pandiyanstoresserialோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். வீட்டுக்கு வந்த சுகன்யா அங்கே நடந்த எல்லாத்தையுமே சொல்லி, மீனா வேணும்னே என்னை சந்தேகப்பட்டு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்டாங்க. என்னதான் இருந்தாலும் நான் ஒரு சித்தி, அந்த மதிப்பையும் எனக்கு தராமல் என்னை ரொம்ப அவமானப்படுத்தி பேசிட்டா இந்த மீனா. நான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தது மீனாவுக்கு முதல்ல இருந்தே பிடிக்கவே இல்லை அப்படின்னு குமார் அங்கே அரசியை பார்க்க வந்த விஷயத்த சொல்லி, எனக்கும் குமார் அங்கே வந்ததுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு அழுது நடிச்சுட்டு மறுபடியும் ரூமுக்கு போயிடுறாங்க இங்கே வந்து சுகன்யா. இதெல்லாம் யோசிச்சுட்டு தான் இங்கே கோமதி சொல்கிறாங்க, இதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன் அரசி படிக்க போக வேண்டான்னு. எல்லாரும் அரசி காலேஜுக்கு போகணும்னு சப்போர்ட் பண்ணீங்க, இப்போ பாருங்க மறுபடியும் அந்த குமார் அரசியை பார்க்க வர இம்புட்டு பெரிய பிரச்சனை வேற ஆயிருக்கே. ஆனால் மீனா மேலே எனக்கு சந்தேகமே இல்லை, மீனா ஏதோ ஒரு உண்மையை தெரிஞ்சு வச்சிருக்கா, அதனால தான் சுகன்யா மேலே கோவப்பட்டிருக்கா போல, என்ன ஏதுன்னு மீனா வந்தாதான் தெரியும்னு சொல்ல உடனே இங்கே பாண்டியனும், நீ கோவப்படாம இரு, உன் அண்ணன்களை நம்பி இனி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன் கோமதி, உன் அண்ணன் முத்துவேலு இனி இந்த குமார் உங்க வழிக்கே வரமாட்டான், அரசியை நீங்க நல்லா பாத்துக்கோங்கன்னு நம்பிக்கையா சொல்லி அனுப்புனாருன்னு சொன்னேன். ஆனா இவங்க மறுபடியும் மறுபடியும் பிரச்சனைல செஞ்சிட்டு இருக்காங்க, நான் போய் என்ன ஏதுன்னு கேட்டு தெரியாம வரமாட்டேன்னு சொல்ல, அதுக்குடனே கோமதியும் கொஞ்சம் பொறுமையா பேசுங்க, பிரச்சனை வேண்டாங்க, நம்ம வீட்டு பொண்ணை நாம தான் நல்லா பாத்துக்கணும்னு சொல்லி அனுப்புறாங்க. இங்க இருந்த கோவத்துல மறுபடியும் மறுபடியும் என் பொண்ணு அவ பாட்டுக்கு படிக்க போனாலும் குமார் பின்னாடியே வந்து பிரச்சனை செய்யறான்ல, அவனை சும்மா விடக்கூடாதுன்னு பாண்டியன் ரொம்ப கோவமா முத்துவேலோட வீட்டு வாசல்ல நின்று வெளியில வாங்க, யாராவது பெரியவங்க இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு கோவமா கூப்பிட முத்துவேல், குமார், அப்பத்தா இங்க வடிவுன்னு எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. உடனே இங்க அப்பத்தாவும் என்னாச்சுப்பா, என்ன பிரச்சனை மறுபடியும் அப்படின்னு கேட்க, என்னன்னு சொல்ல, அன்னைக்கு தெளிவா வந்து கோமதி உங்ககிட்ட பேசிட்டு தானே போனா, இனி அந்த குமாரால எந்த பிரச்சனையும் வராதுன்னு எல்லாரும் சொன்னீங்கல்ல, எங்க அந்த குமாரு சக்திவேலு அப்படின்னு கேட்க, குமார் நிக்கிறத பார்த்த உடனே இருந்த கோவத்துல, நீ திருந்த மாட்டியா, என் பொண்ணோட வாழ்க்கையை பத்தி எங்களுக்கு தான் அக்கறை இருக்கு, ஆனா நீ அவ மூலமா எங்களை எல்லாம் அவமானப்படுத்தலாம் நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி சொல்லி முத்துவேல் முன்னாடி குமார பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு பாண்டியன். உடனே முத்துவேல், இதெல்லாம் சரியில்லை பாண்டியா, நாங்க உங்க வீட்டு பக்கம் வரதும் இல்லை, எங்களால உனக்கு எந்த பிரச்சனையும் வரதில்ல, மறுபடியும் எதுக்கு தேவையில்லாம அந்த பிரச்சனை செய்யற, குமார் அப்படி என்னதான் செஞ்சான்னு கேட்க, அவன் என்ன செஞ்சான்னு அவன்கிட்டயே கேட்க வேண்டியதானே, இவனாலதான் எங்க வீட்டுல பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வர அரசிய காலேஜுக்கு கூட அனுப்ப வேண்டான்னு நானும் கோமதியும் முடிவெடுத்தோம். ஆனாலும் படிப்பு ரொம்ப முக்கியன்றதுக்காக வீட்டு உள் வீட்டில் உள்ளவங்களாம் சொல்ல எங்க அரசிய காலேஜுக்கு அனுப்புனா காலேஜுக்கும் போய் அரசி கிட்ட பேசணும்னு சொல்லி இவன் இப்படி பின்னாடியே போனா அரசியை பத்தி எல்லாரும் என்ன நினைப்பாங்க, இல்ல எங்க பொண்ணு வாழ்க்கை ஒன்றும் இல்லாம போகணும்னு இவன் இப்படிலாம் திட்டம் போடுறானே, இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியாமையா இருக்க போகுது, நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, ஆனால் நாங்கள் ஏதாவது செஞ்சிட்டா மட்டும் பெரிய தப்பாக நினச்சி நீங்கள் அந்த சக்திவேல் குமார்னு எல்லாரும் வந்து நின்று பெரிய பிரச்சனை செய்வீங்க. எவ்வளோதான் நானும் தாங்கிட்டு இருக்கிறது. உங்கள் வீட்டு பொண்ணு என் என் பையன் கதிரை கல்யாணம் பண்ணாலும் உங்கள் பொண்ணை நாங்கள் நல்லா தான் பார்த்துக்கிறோம். நல்லா படிக்க வச்சு அவள் பெரிய வேலைக்கெல்லாம் போகணும்னு நான் மாமனாரா இல்லை ஒரு அப்பாவாக இருந்து ராஜிக்கு நல்லதை மட்டும் செஞ்சிட்ருக்கேன். ஆனால் என்னோட ப பொண்ணோட வாழ்க்கையில் மட்டும் இந்த குமார் எதுக்காக இவ்வளோ பிரச்சனை செய்கிறான்? அவனுக்கு சீக்கிரமாக ஒரு கல்யாணத்தை செஞ்சு வைக்க வேண்டியதானே. அவன் தேவையில்லாமல் அரசி பின்னாடி வர்றது, பேசணும்னு முயற்சி செய்கிறது எதுவுமே எங்களுக்கு பிடிக்கலையே. அப்புறம் மறுபடியும் மறுபடியும் இவனை நல்லவன் நம்பி நாங்கள் ஏமாற போ ஏமாறணும் நீங்கள் எல்லாரும் நினைக்கிறீங்களா? என்னைக்கும் நடக்காது அப்படின்னு சொல்லி குமார ரொம்ப கோவமா இங்கே வெளுத்து வாங்குறாரு பாண்டியன். உடனே அப்பத்தாவும், என்ன குமார் இதெல்லாம்? உங்க பெரியப்பா என்ன சொன்னாரு? உனக்கு நல்ல இடத்துல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், கொஞ்சம் பொறுமையாயிருன்னு சொன்னாருல்ல. மறுபடியும் எதுக்காக அரசியை பார்க்க போனேன்? அரசி காலேஜுக்கு நீ போனியா அப்படின்னு அப்பத்தா கேட்க இங்க பதில் பேசாம தலை குனிஞ்சு நிக்கிறாரு இங்க குமார். இதை பார்த்த உடனே முத்துவேலுக்கு தெரியுது பாண்டியன் சொல்றது எல்லாமே உண்மை. இந்த குமார் நம்மளை ஏமாத்திட்டு அரசியை பார்க்க போயிருக்கான், அந்த கோவத்துல தான் வந்து பாண்டியன் பேசுறாருன்னு நல்லாவே முத்துவேல் புரிஞ்சுக்கிறாரு. உடனே குமாரோட அம்மா சொல்றாங்க, எனக்கு நல்லா தெரியும் இந்த குமார் திருந்த மாட்டான்னு. ஏன் குமார், எத்தனை தடவை சொன்னாலும் நீ உன் அப்பா மாதிரியே தானா, திருந்தவே மாட்டியா? உனக்கு உன் அப்பா ரொம்ப சப்போர்ட் பண்ண போய் தான் என்ன செஞ்சாலும் யாரும் கேட்க மாட்டாங்கன்ற தைரியத்துல இருக்க. ஏற்கனவே உன்னால பாண்டியன் வீட்டில் பெரிய பிரச்சனை வருது. உனக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்காம வீட்டை விட்டே வெளியில அனுப்புனாதான் உனக்கு இந்த குடும்பத்தோட அருமை பெருமை என்னன்னு புரிய வரும். உன் அப்பா உனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி நீ என்ன செஞ்சாலும் பரவாயில்லன்னு நினச்சிட்டியா? நான் தான் சொன்னேனே, அரசியோட வாழ்க்கையில நீ பிரச்சனை செய்யாத, அவளுக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், அவளை நல்லா படிக்க விடுன்னு. மறுபடியும் எதுக்காக நீ அவளை பார்க்க போன அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் இங்க மாரியும் ரொம்ப கோவத்துல தன்னுடைய பையன் குமாரை வெளுத்து வாங்குறாங்க. உன்னெல்லாம் என் பையன்னு சொல்ல அசிங்கமா இருக்கு. எவ்வளோதான் உன்னால பிரச்சனையை நாங்களும் தாங்கிக்க முடியும், இப்படியா அவமானப்படுத்துவ என்னன்னு சொல்லி இப்ப பாண்டியனை சமாளிச்சு அனுப்புறது நீ ஏன் சொல்லு. இனி அரசி எனக்கு வேண்டாம், அரசிக்கு என்னால எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி அனுப்புறியா இல்லையா அப்படின்னு குமாரோட அம்மா ரொம்ப கோவமா குமாருக்கிட்ட கேட்க குமாரு என்ன சொல்லனே தெரியாம அழுதுகிட்டே நிக்கிறாரு. உடனே குமாரு நினைக்கிறாரு, என் அப்பா சக்திவேல் மட்டும் இப்ப இந்த இடத்துல இருந்திருந்தா பாண்டியன் பேசுற பேச்சுக்கும் என் பெரியப்பா என்னை வெளுத்து வாங்குறதுக்கும் சரியான பதில் கொடுத்துருப்பாரு. இப்ப வேற என் அப்பா வெளியில போயிருக்க, பாண்டியன் மட்டும் இல்ல வீட்டுல உள்ள எல்லாரும் இப்படி என்னை அவமானப்படுத்தி பேசுறாங்களே அப்படின்னு, இனி என்னால எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு இங்க அமைதியா குமார் உள்ள போக இங்க உடனே அப்பத்தா கிட்ட வந்து முத்துவேல் சொல்றாங்க, பாண்டியனை நிம்மதியா இருக்க சொல்லுங்க, நான் குமாருக்கு சீக்கிரமாவே கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சு அவனுக்கு கல்யாணமும் செஞ்சு வச்சிடுறேன். இனி இந்த குமாரால எந்த பிரச்சனையும் வராது. அப்படி வந்தா நீங்களே குமார் மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க.
அவனுக்கு சரியான பாடம் புகட்டுங்க. நான் இந்த விஷயத்துல இனி தலையிடவே மாட்டேன். குமார் மேல எனக்கே நம்பிக்கை இல்லாம ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோவமா உள்ள போயிடுறாரு முத்துவேல். உடனே அப்பத்தா அழுதுகிட்டே பாண்டியன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த ஒரு முறை நீங்க குமாரை மன்னிச்சிருங்க. குமார் குமாரோட அப்பா வந்த உடனே சொல்லி நானே புரிய வைக்கிறேன். இனி குமாரால எந்த பிரச்சனையும் வராம நாங்க பாத்துக்கிறோம். நீங்க கிளம்புங்க மாப்பிள்ள அப்படின்னு பாண்டியன் கிட்ட அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்டு நிக்கிறாங்க அப்பத்தா. உடனே எங்க பாண்டியனும் சொல்லி வைங்க, இன்னொரு முறை குமார் இப்படி பண்ணுனா நான் பொறுமையா இருந்தாலும் என் பசங்க இந்த குமாரை சும்மா விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து வராரு பாண்டியன். முத்துவேல் குமாரை திட்டிக்கிட்டே இருக்காரு. நீ திருந்தாம ஒவ்வொரு வேலையா தேவையில்லாம செய்ய இப்படி வீடு தேடி வந்து இந்த பாண்டியன்லாம் திட்டிட்டு போற அளவு நீ கொண்டு வந்து நிப்பாட்டிட்ட, ஏன் குமார் இப்படி செய்யற அப்படின்னு கேட்கும்போது அங்க சக்திவேலும் வந்து, அண்ணன் என்னென்ன எப்பயும் போல குமாரை திட்ட ஆரம்பிச்சிட்டிங்களா, அவன் என்னென்ன தப்பு செஞ்சான்னு கேட்க உடனே இங்க குமாரோட அம்மா மாறி சொல்றாங்க, அவன் என்ன தப்பு செய்யல, ஒரு நல்ல அப்பாவா இருந்து குமாரை நீங்க திருத்தி இருக்கணும். ஆனா அவன் செய்யறதுக்கு எல்லாம் சரி சரின்னு சொல்றீங்கல்ல, அதான் என்ன வேணாலும் செய்யலான்னு மறுபடியும் உங்க பையன் குமார் யாருக்கும் தெரியாம அரசியை பார்க்க காலேஜுக்கு போயிருக்கான். அதனாலதான் பாண்டியன் வந்து உங்க பையனை திட்டினது மட்டும் இல்லாம எல்லார் முன்னாடியும் வெளுத்து வாங்கிட்டு போறாரு. இப்படி நம்ம குடும்பத்துல உள்ளவங்க பேச்சை கேட்கலன்னா வெளியில உள்ளவங்க தானே வந்து வெளுத்து வாங்கணும். உங்க பையன்கிட்ட நீங்களே சொல்லி புரிய வைங்க. அப்படி இல்லை இவன் எதையும் கேட்க மாட்டேன்னா வீட்டை விட்டே வெளியில அனுப்புறங்க. இப்படிப்பட்ட பையன் எனக்கு வேண்டவே வேண்டான்னு மாறி சொல்லும்போது உடனே என்னது அந்த பாண்டியன் வந்து என் பையனை வெளுத்து வாங்கினானா, அவனுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு நம்ம வீட்டில் வந்து கேள்வி கேட்கறதுக்கு, என் பையனை அவன் ஏதாவது சொல்லி இப்படி பேசுறதுக்கு விட்டுட்டு பார்த்துட்டு இருந்தீங்களாண்ணே நீங்க பாண்டியனை அவமானப்படுத்தி அனுப்பாம என் பையனை திட்டிட்டு இருக்கீங்க, அப்படி இவன் என்ன பெருசா தப்பு பண்ணிட்டான், பாண்டியனையும் அவன் வீட்டில் உள்ளவங்களையும் நான் சும்மா விட போறதே இல்லை அப்படின்னு. இந்த பாண்டியனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா நான் இல்லாதப்ப என் பையனை வந்து திட்டிட்டு போயிருப்பான். இப்போ என்ன என் பையன் குமார் பெரிய தப்பு பண்ணிட்டான்னு அவன்லாம் வீடு தேடி வந்து பேசிட்டு போயிருக்கான். நீங்களும் அந்த பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. என்னென்ன பாண்டியன் உங்கள் சம்மந்தின்றதுனால சப்போர்ட் பண்ணுறீங்களா? அப்போ நான் உங்கள் தம்பி, என்ன நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்களா, என் பையனுக்கு மதிப்பு தர மாட்டீங்களா அப்படின்னு சொல்ல உடனே முத்துவேலும் அமைதியாரு சக்திவேலு, ஒன்னால தான் இந்த குமார் தேவையில்லாத வேலையை செய்கிறான். என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டில் உள்ள பொண்ணு ராஜி அங்கே கதிரோட மனைவியாக அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கா. அந்த வீட்டில் அடிக்கடி இப்படி பிரச்சனை செய்கிறது சரியில்லை. எனக்கு என்னவோ ஓ மேலே தான் சந்தேகமாக இருக்குது. நீ சொல்லி தான் குமார் இப்படி வேணும்னே இங்கே அரசி வாழ்க்கையில தலையிட்டு பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறான். ஏற்கனவே பாண்டியனை அவமானப்படுத்த நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி திட்டம் போடாதீங்கன்னு சொல்லியும் மறுபடியும் மறுபடியும் ஏன் இப்படி செய்கிறீங்க? நான் தான் இங்கே குமாருக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன்னு சொன்னதுக்கப்புறமா ஏன் என்னை நம்ப மாட்டேங்கிறீங்கன்னு கேட்க, அண்ணே சும்மா இருங்கண்ணே, நீங்களும் சொல்லிகிட்டே இருக்கீங்க, எங்க குமாருக்கு கல்யாணமான மாதிரியே இல்லை, இனி உங்கள் பேச்சை கேட்டால் சரிப்பட்டு வராது. அந்த பாண்டியனுக்கு எவ்வளோ திமிரு எவ்வளோ தைரியம், என் பையனை வந்து அவன் திட்டிட்டு போயிருக்கான்னா முதல்ல அவன் குடும்பத்தில் இருக்க அவன் பொண்ணெல்லாம் அவன் ஒழுங்காக பார்த்துக்கணும். இப்படி தப்புக்கு மேலே தப்பு செய்கிற பொண்ணு அரசியை எதுக்காக காலேஜுக்கு அனுப்பணும்? நான் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லி மறுபடியும் குமாரையும் கூட்டிக்கிட்டு ரொம்ப கோவமாக பாண்டியனோட வீட்டு வாசலில் வந்து நின்று எப்பயும் போல பெரிய பிரச்சனை செய்கிறாரு சக்திவேல். முத்துவேல், வடிவு, அப்பத்தா, மாரின்னு எல்லாருமே சக்திவேல் கிட்ட வேண்டாம் வேண்டாம், இப்போ எந்த பிரச்சனையும் செய்ய வேண்டாம் அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அது எதையுமே கேட்காத சக்திவேல் பாண்டியன் வீட்டு வாசல்ல வந்து நின்று, பாண்டியா வெளியில வா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என் பையனை நான் இல்லாதப்ப வந்து வெளுத்து வாங்கியிருப்ப, உனக்கெல்லாம் முதல்ல என்ன தகுதி இருக்கு? என் தங்கச்சியை வீட்டிலேருந்து கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி எங்களை அவமானப்படுத்தின ஆளு தானே நீ, உனக்கெல்லாம் நான் ஏன் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும்? என் பையன் தப்பு செஞ்சா என்கிட்ட வந்து சொல்லியிருக்கணும், அதை விட்டுட்டு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துவியா? உனக்கு உன் பசங்களை ஒழுங்கா வளர்க்க தெரியல, உன் பசங்க எல்லாரும் அவங்க விருப்பப்பட்ட மாதிரி கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாங்க, அதனால இங்கே உன் பொண்ணும் அதே மாதிரி செய்யணும்னு ஆசைப்படுறா. ஆனால் நீ என்னடானா என் பையன் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க, அசிங்கமா இல்லை உனக்குன்னு கேட்க இங்கே உடனே சுகன்யா, இங்கே மீனான்னு எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, ஏற்கனவே வீட்டில் நிறைய பிரச்சனை, இதில் என் அண்ணன் சக்திவேல் வேற இப்படி அந்த குமார் கூட சேர்ந்துக்கிட்டு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்சு நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாரு. இதுக்காக தான் அரசி வீட்டை விட்டே வெளியில போக வேண்டான்னு சொன்னேன். இன்னைக்கு பாருங்க, உன் பையனை உன் பசங்களை உன்னால் ஒழுங்கா வளர்க்க முடியலையான்னு என் அண்ணன் வந்து கேள்வி கேட்குறாரு, என்ன பதிலுங்க சொல்ல அப்படின்னு சொல்ல, பொறுமையா இரு கோமதி, நாம என்ன தப்பு செஞ்சோம்? இங்க அரசியா வந்து ஃபோன் பண்ணி குமாரை வர வச்சா பேசுறதுக்கு இல்லையே, குமார் தானே ஆசைப்பட்டு அரசி கிட்ட பேசணும்னு போய் வசமா மாட்டிக்கிட்டான். அதான் செந்திலும் மீனாவும் நடந்த எல்லாத்தையும் சொன்னாங்களே, அங்க இந்த சுகன்யாவும் தானே நின்னா, வேணா கேட்டு பாருங்க யாரு யார்கிட்ட பேச வந்ததுன்னு. பசங்களை வளர்க்குறது எப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். ஒரே ஒரு பையனை வச்சிருக்கீங்க, ஆனால் அவனை ஒழுங்கா வளர்த்து ஒரு நல்லபடியாக கல்யாணத்தை செஞ்சு வைக்க முடியல. நீங்களாம் என்ன கூப்பிட்டு வச்சு கேள்வி கேட்குறீங்க? அசிங்கப்படணும்னா நீங்களும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களும் உங்கள் பையனும் தான் தலை குனிஞ்சு அசிங்கப்பட்டு நிற்கணும். என்ன கேள்வி கேட்க தான் முதல்ல உனக்கும் உன் பையனுக்கும் தகுதி இல்லை அப்படின்னு பாண்டியன் வெளுத்து வாங்குறாரு இங்கே சக்திவேலை. உடனே சக்திவேல் ரொம்ப கோவமா, பார்த்தீங்களா இந்த பாண்டியன் இந்த பேச்சு பேசுகிறானா, அதுக்கு காரணமே நீங்கள் தானே, நீங்கள் கொடுக்குற இடத்துல தான் என்ன வேணாலும் பேசலாம்னு நினைக்கிறான். யாரை பார்த்து என்ன பேச்சு பேசுகிற பாண்டியா? என் எங்கள் வீட்டில் உள்ள கோமதி இந்த ராஜின்னு எல்லாரும் இப்போ உன் வீட்டில் இருக்காங்க. எதுக்கு எங்களை ஏமாற்றி அவமானப்படுத்தி எங்கள் சொத்தெல்லாம் உனக்கு வரணுன்றதுக்காக தானே? நீ ரொம்ப நல்லவ மாதிரி பேசிகிட்டு இருக்க. என் பையன் உன் பொண்ணு பின்னாடி வந்திருக்க மாட்டான். உன் உன் குடும்பத்தில் உள்ளவங்க தான் இப்படி ஏதாவது தப்பான வேலையெல்லாம் செய்வீங்க. அதனால முதல்ல உன் பசங்களை திருத்து, அதுக்கப்புறமா என் பையனை பற்றி பேசுன்னு சொல்ல ரொம்ப நேரமாக பொறுமையாக இருந்த அரசியும் இந்த சக்திவேல் ரொம்ப பேசுகிறாரு, நம்ம அப்பாவை அவமானப்படுத்துறாரு, இனியும் சும்மா இருக்கக்கூடாது. எல்லார் முன்னாடியும் இந்த குமார் நம்மக்கிட்ட என்னெல்லாம் பேசுனா, எதுக்காக நம்மக்கிட்ட பேச வந்தான், எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்கணும். இதுக்கு மேலேயும் பிரச்சனை செஞ்சா இந்த குமாரையும் சக்திவேலையும் போலீஸில் மாட்டி விட்டா கூட எனக்கு இப்போ இருக்கிற கோபம் கொஞ்சம் கூட குறையாது அப்படின்னு நினச்ச அரசி, போதும் போதும், கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா?
இந்த பிரச்சனை என்னால் தான் வந்தது. ஆனால் நீங்கள் எல்லாரும் என்னவோ உங்கள் பையன் ரொம்ப நல்லவன் மாதிரி எங்கள் அப்பாவை கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறீங்க. நான் குமாரை விரும்பினது உண்மைதான். ஆனால் குமார் என் மனசை மாற்றி ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ல போய் தான் நம்பி நான் குமாரை விரும்பினேன். மற்றபடி குமாரை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எண்ணம் இப்போ எனக்கு கொஞ்சம் கூட கிடையவே கிடையாது. என் அப்பா அம்மா பேச்சு தான் நான் கேட்பேன். இன்னைக்கு கூட நான் காலேஜுக்கு போனப்ப குமார் தான் என்னை பார்க்க வந்தான். என்கிட்ட இப்போ ஃபோனும் இல்லை, யார்கிட்டையும் ஃபோன் பண்ணி வர வைக்கிறதுக்கு. நான் காலேஜுக்கு போகிற விஷயம் இங்கே என் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியும். அதாவது எங்கள் அத்தை சுகன்யா மூலமாக இந்த குமாருக்கு தெரிய வர குமார் என்னை பார்க்க வந்திருக்கான். இந்த சக்திவேல் குமார் மட்டும் இல்லை, இப்போ சுகன்யா அத்தையும் சேர்ந்தே திட்டம் போட்டு என் குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்கு என்ன ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு இவங்க எல்லாரும் இப்படி செய்கிறாங்க. இன்னும் என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் யாராவது தப்பாக பேசுனீங்க அவ்வளவுதான். நான் செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்து மனசு மாறிட்டேன். என் அப்பா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் கேட்பேன். இந்த குமார் மாதிரிலாம் நான் கிடையாது. யார் என்ன சொன்னாலும் திருந்தாமல் இருக்கிறதுக்கு. ஏன் குமார் உங்கள் அப்பா இவ்வளோ பேச்சு பேசுகிறாரு, என்னவோ எங்கள் குடும்பத்து மேலே தான் தப்பு இருக்குன்னு நானா உன்னை என் காலேஜுக்கு வர சொன்னேன், உன்கிட்ட பேசணுன்னு நானா விருப்பப்பட்டேன், உன் பக்கமே திரும்பக்கூடாதுன்னு நான் ஒரு முடிவில் இருந்தா நீ தானே வந்து என் மனசை மறுபடியும் மாற்றணும்னு என்கிட்ட பேச வந்த. அப்போ கூட நான் என்ன சொன்னேன்? என் அப்பா அம்மாவுக்கு சத்தியம் பண்ணியிருக்கேன், உன்கிட்ட பேச மாட்டேன், உன்னை பார்க்க மாட்டேன்னு, என்னை பார்க்க வராத, இப்படி உன்கிட்ட பேச எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, என் அம்மா அப்பா என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுக்கு தான் நான் சம்மதம் சொல்வேன்னு தெளிவாக சொன்னேனா இல்லையா? நீ எதுக்காக அங்கே வந்த? ஆமாம், சுகன்யாத்தை தானே உன்னை வர வச்சாங்க. இதை பற்றியெல்லாம் சொல்லாமல் என்னென்னவோ உங்கள் அப்பா வந்து பேச உன் மேலே தப்பு இல்லாத மாதிரியே தலை குனிஞ்சு நிற்கிற. இதுக்கு மேலேயும் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நீயே உண்மையை சொல்றியா? இல்லை நீ இப்படி என்னை படிக்க விடாமல் பிரச்சனை செய்கிற, என் குடும்பத்தையே நீயும் உன் அப்பாவும் அவமானப்படுத்துறீங்க, உங்களுக்கு துணையாக இருக்கிறது சுகன்யா அத்தை தானே உண்மையை சொல்லி போலீஸை வர வைக்கவா அப்படின்னு ரொம்ப கோவமாக அரசி கேள்வி கேட்குறாங்க. இதை பார்த்த உடனே இங்கே உடனே குமார் ரொம்ப பயப்படுறாரு. என்ன அரசி போலீஸெல்லாம் வர வைப்பேன்னு சொல்கிற, அப்போ நீ உண்மையாகவே என்னை விரும்பலையா? உன் வீட்டில் உனக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறதா கேள்விப்பட்டேன். எப்படியாவது உன்னை பார்க்கணும், பேசணும், மன்னிப்பு கேட்கணும், நான் உன் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினச்சி தான் நானே உன்னை பார்க்க வந்தேன். ஆனால் நீ என்னடானா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? ஏன் அரசி என்னை பிடிக்கலையா உனக்கு? இப்படி போலீஸில் மாட்டி விட்டு என்னையும் என் குடும்பத்தையும் அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறியா அரசி அப்படின்னு கேட்குறாரு குமார். அதுக்குடனே அரசி எல்லாரும் முன்னாடியும் குமாரை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி, இதே இப்படி தானே எனக்கும் இருக்கும், என் குடும்பத்தை உன் அப்பா அவமானப்படுத்தும் போது நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? நீ அவமானப்பட்டா எனக்கு என்ன, தலை குனிஞ்சு நின்னா எனக்கு என்ன? நான் உன் கூட வாழணும்னு என்னைக்கும் நினைக்க மாட்டேன். நீ பெருசாக திட்டம் போட்டு என் குடும்பத்தை தலைகுனிய வைக்க தான் என் கூட பேசியிருக்க, என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கன்னு எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். நீ தானே என் பின்னாடியே வந்து நான் உன்னை திரும்பி பார்க்காதப்பெல்லாம் என்கிட்ட பேசி மனசை மாத்துறது நீ தான். ஆனால் நான் என்னவோ பெரிய தப்பு பண்ணதா உன் அப்பா சொல்கிறாரு.
உன் பசங்களை உனக்கு ஒழுங்காக வளர்க்க தெரியலன்னு என் அப்பாவை பற்றி பேச உங்கள் அப்பா உங்கள் அப்பா சக்திவேலுக்கு முதல்ல என்ன தகுதி இருக்குது? உனக்கு வேணும்னா உன் அப்பா ரொம்ப பெரிய ஆளாக இருக்கலாம். ஆனால் என் அப்பாவை பற்றி பேசுகிற யாரையும் நான் மதிக்கவும் மாட்டேன், சும்மா விடவும் மாட்டேன். என் பக்கம் தப்பு இருக்குது, அதை நான் திருத்திக்கிட்டேன். ஆனால் நீ திருந்தாமல் இருக்கியே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிற குமாரு? குமாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசி என்னை வெளியில் கூட்டிகிட்டு போகிறது சுகன்யா அத்தை தான். அதை நல்லா புரிஞ்சுக்கிட்ட மீனா அண்ணியும் எனக்கு எப்பயுமே துணையாக இருந்து எந்த பிரச்சனை வந்தாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் சுகன்யா அத்தை இந்த குமாருக்கும் குமாரோட அப்பா சக்திவேலுக்கும் சப்போர்ட் பண்ணி என் வாழ்க்கையில் பிரச்சனையை செய்யணும், எங்கள் அப்பா அம்மா அவமானப்பட்டு நிற்கணும்னு எனக்கும் குமாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க நினைக்கிறாங்க. இதுதான் உண்மை. என்ன சுகன்யா அத்தை, நான் சொல்கிறது சரிதானே? இன்னைக்கு கூட நான் காலேஜுக்கு போகும்போது குமார் அங்கே வர்றது எனக்கு தெரியாது. ஆனால் சுகன்யா அத்தை என்னை காலேஜுக்குள்ளேயே போக விடாமல் குமார் வர வரைக்கும் என்கிட்ட ஏதோ பேச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. குமார் வருவாருன்னு தெரிஞ்சு சுகன்யா அத்தை இப்படி குமாருக்கே சப்போர்ட் பண்ணி ஏன் வாழ்க்கையில் பிரச்சனை செய்கிறாங்க? இதுக்கு மேலேயும் நான் எதுக்காக உண்மையை மறைக்கணும்? முன்னாடி கூட குமாரு கூட நான் வெளியில் போனதா எல்லாரும் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் வெளியில் என்னை கூட்டிகிட்டு போனதே சுகன்யா அத்தை தான். நான் அவங்க கூட தான் வெளியில் போனேன். நான் குமார் கூட போக மாட்டேன்னு சொன்னப்ப கூட என் மனசை மாற்றி குமாரை பற்றி சப்போர்ட் பண்ணி பேசினது சுகன்யா அத்தை தான். ஆனால் இவங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி எல்லாரும் முன்னாடியும் நடித்து ஏமாத்திட்டு இருக்காங்க. இந்த குமார், சக்திவேல், சுகன்யா இவங்க யாரும் ரொம்ப நல்லவங்களே கிடையாது. இவங்கெல்லாம் பெருசாக திட்டம் போட்டு என் குடும்பத்தையும் என் அப்பாவையும் அவமானப்படுத்தி அழ வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் என்னைக்கும் நடக்காது குமாரு. நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இனி என் வாழ்க்கையில உன்னால பிரச்சனை வரக்கூடாதுன்னு நான் பாட்டுக்கு ஒதுங்கி என் வேலையை பார்த்தாலும் நீ திரும்பி திரும்பி வந்து பிரச்சனை செய்கிற. உன் அப்பாவும் உனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. சப்போர்ட் பண்ண சுகன்யா அத்தையும் உன் அப்பாவும் இருக்கிற திமிரில் என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறல்ல. நீ போலீஸ்க்கு கண்டிப்பாக பதில் சொல்லணும். அப்போதான் என் அப்பாவும் என் குடும்பமும் நானும் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு முடிவெடுக்கிறாங்க அரசி. அரசி இப்படி பேசுனதெல்லாம் பார்த்துட்டு கோமதி பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் பொண்ணு மேலே தப்பு இருக்குன்னு நான் அப்படி வெளுத்து வாங்கினேன், ஆனால் இன்னைக்கு தானே உண்மை தெரிய வருது. இங்கே மீனா சொன்னதும் சரிதான். அப்போ இந்த சுகன்யா, சக்திவேல், குமாருன்னு மூணு பேரும் திட்டம் போட்டு தான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க. என் பொண்ணோட மனசை மாற்றிருக்காங்க. ஆனால் அந்த சுகன்யா எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லி எப்படிலாம் பேசி அழுத மாதிரி நடிச்சா, இவளெல்லாம் போய் நம்புனேன் பாரு அப்படின்னு கோமதிக்கு சுகன்யாவை பார்க்கும் போதெல்லாம் கோவம் வருது. இங்கே உடனே அரசியும் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் தெளிவாக சொல்லி சக்திவேல் மேலேயும் குமார் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சுகன்யாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே சொல்கிறாங்க, அத்தை உங்களை சும்மா விட்டதுக்கு காரணம் நீங்கள் பழனி மாமாவோட மனைவி.
என்னால் உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் அமைதியாக இருக்கேன். மறுபடியும் அவங்கள பற்றி பேசி என் மனசை மாற்றலாம், என் வீட்டில் உள்ளவங்களை அவமானப்படுத்தலாம்னு நினச்சிங்க, உங்களுக்கும் இதே நிலமை தான், உங்களையும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்ல போலீஸ் இங்கே அரசி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணதால உடனே அங்கே வராங்க. அங்கே வந்த போலீஸ் என்ன நடந்தது அப்படின்னு அரசிக்கிட்ட தெளிவாக விசாரிக்க அரசியும் இந்த குமாரால என் வீட்டில் நிம்மதி சந்தோஷம்னு எதுவுமே இல்லாமல் நானும் என் குடும்பமும் அவமானப்பட்டு நிற்கிறோம். மறுபடியும் மறுபடியும் காலேஜுக்கு போகும்போதும் வெளியில் போகிற எல்லா இடத்துக்கும் வந்து நின்று இவன் வந்து என்னை ரொம்ப பெரிய பிரச்சனை செஞ்சுட்டு இருக்கான், படிக்க விட மாட்டேங்கிறான், எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும்னு என் அப்பாவும் அம்மாவும் ஆசைப்படுறாங்க. ஆனால் எனக்கு பிடிக்காத இந்த குமார், நான் அவனை விரும்பணும், மறுபடியும் அவன்கிட்ட பேசணும்னு இப்படியெல்லாம் தேவையில்லாத வேலையை செஞ்சிட்ருக்கான். இந்த மாதிரி ஆளெல்லாம் நான் சும்மா விடக்கூடாது, நானும் படிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் இந்த குமார் மறுபடியும் பிரச்சனை செஞ்சு அவன் அப்பாவால் என் வீட்டில் உள்ளவங்க அவமானப்பட்டு நிற்கணும்னு திட்டம் போடுறாங்க. இந்த குடும்பத்தை பற்றி எனக்கு நல்லா தெரியும். இந்த குமார் நீ பேசினாலும் நான் ஏமாற மாட்டேன். நான் ரொம்ப தெளிவாக தான் இருக்கேன். எனக்கு என் அண்ணன் அண்ணி என் அப்பா அம்மான்னு என் குடும்பத்தில் உள்ளவங்க மட்டும்தான் முக்கியம். இந்த குமாரை நான் இனி திரும்பி கூட பார்க்க மாட்டேன். அவனை விரும்பினேன், அதுக்காக தான் எனக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்கு. இனியும் இந்த குமாரை நீங்கள் வெளியே சும்மா விடக்கூடாது. இவன் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால சரியான பதில் இந்த குமாருக்கும் குமாரோட அப்பாவுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு அரசி தெளிவான முடிவெடுத்து போலீஸ்கிட்ட குமாரையும் சக்திவேலையும் வசமாக மாட்டி விட்டுறாங்க. உடனே அங்கே வந்த போலீஸும் குமாரை அரசி முன்னாடியும் பாண்டியன் முத்துவேல்னு எல்லாரும் முன்னாடியும் வெளுத்து வாங்குறாங்க போலீஸ். என்ன சார் இது, உங்கள் பையனை பிடிக்கலன்னு தான் அந்த பொண்ணு அரசி சொல்லும்போது நீங்கள் எதுக்கு மறுபடியும் மறுபடியும் வந்து பிரச்சனை செய்கிறீங்க? உங்கள் பையன் தப்பு பண்ணாருன்னா சொல்லி நீங்கள் திருத்தணும். அதை விட்டுட்டு இந்த குமாருக்கு சப்போர்ட் பண்ண போய் தான் அந்த பொண்ணு இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. எதுவாக இருந்தாலும் அங்கே வந்து பேசிக்கோங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக போலீஸ் அங்கே சக்திவேலையும் குமாரையும் வெளுத்து வாங்கி கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை பார்த்த சுகன்யா நினைக்கிறாங்க, என்ன இந்த அரசி நாம சொல்றது சொல்கிறத கேட்பான்னு பார்த்தா இப்படி அவளோட குடும்பத்துக்காக போலீஸ் எல்லாம் வர வச்சு இந்த குமாரையும் சக்திவேலையும் வசமாக மாட்டி விட்டுட்டா. நல்ல வேலை, நாம கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக தான் இருக்கணும் போலயே அப்படின்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு அரசியை பார்த்து பயந்து போய் நிற்கிறாங்க சுகன்யா. அப்பத்தா என்ன முத்துவேலு இப்படியெல்லாம் நடக்குதுன்னு கேட்க வேற என்ன செய்ய முடியும்? அந்த குமாரும் சக்திவேலும் நான் சொல்றதை கேட்கல, அதனால தான் அரசி பிடிக்காத குமார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா. இனியாவது திருந்தி வெளியில வந்தா சரிதான் அப்படின்னு சொல்லி இங்க அப்பத்தா வடிவன் எல்லாரையும் கூட்டிட்டு போறாரு முத்துவேல். அரசி தெளிவான முடிவெடுத்து எல்லா பிரச்சனைக்கும் சுகன்யாவும் தான் காரணம்னு சொன்னதால கோமதி சுகன்யாவை வெளுத்து வாங்குறாங்க. என் வீட்டுக்கு மருமகளா வந்த நீ என் அண்ணன்க பேச்சை கேட்டுக்கிட்டு அரசி வாழ்க்கையில பிரச்சனை செய்யலான்னு நினைக்கிறியா? இனி ஒழுங்கா இங்க இரு, இல்லைன்னு வையி வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லிடுவேன். என் பொண்ணு அரசி என்ன முடிவெடுத்தான்னு பார்த்தல்ல, பிரச்சனை செய்யற எல்லாருக்கும் அப்புறம் சக்திவேல் குமாருக்கு நடந்த மாதிரி தான் நடக்கும். அதனால அமைதியாரு சுகன்யா, உன் வேலையை மட்டும் பாரு. மீனா சொல்லும் போதே உன்னை பத்தி நான் தெரிஞ்சிருக்கணும். மீனா இதுக்காக தான் உன்னை சந்தேகப்பட்டா போல. நான் உன்னை சந்தேகப்படாம நம்புனல்ல, அதுதான் என் பெரிய தப்பு.
ஆனாலும் இன்னைக்கு அரசி உண்மையை சொல்ல உன்னை பற்றி நாங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தரும் சுகன்யாவை கேள்வி கேட்டு அவமானப்படுத்துகிறாங்க. ஆனால் அரசி தான் குடும்பத்துக்காகவும் பாண்டியனுக்காகவும் தெளிவான முடிவெடுத்து இங்கே பாண்டியனை புகழ்ந்து பாராட்டி பேசி சக்திவேலையும் குமாரையும் போலீஸ்கிட்ட மாட்டி விட்டு தெளிவான ஒரு முடிவெடுக்க இதெல்லாம் பார்த்த பாண்டியன் அரசியை நினச்சி கண் கலங்கி போய் நிற்கிறாரு.